நாம் விடுதலை பெற வேண்டும் என்றால் பட்டியல் இனத்தை விட்டு வெளியேற வேண்டும். திருப்பத்தூரில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் ஜான்பாண்டியன் பேச்சு. தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் 25ஆம் ஆண்டு வெள்ளி விழா சமூக சமத்துவ மாநில மாநாடாக வருகின்ற ஆகஸ்ட் 24ஆம் தேதி திண்டுக்கல்லில் நடைபெறுவதை முன்னிட்டு சிவகங்கை மாவட்டத்திற்கு தமுமுகவின் தலைவர் ஜான்பாண்டியன் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். இந்நிலையில் திருப்பத்தூர் அண்ணா சிலை அருகில் மக்களை சந்திப்பதற்கு வருகை தந்த அவருக்கு அக்கட்சியின் ஒன்றிய செயலாளர் கருணாநிதி தலைமையில் வரவேற்பு கொடுக்கப்பட்டது. அப்போது மக்களின் மத்தியில் உரையாற்றிய அவர், பட்டியல் இனத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்பதற்காக நீண்ட நாட்களாக போராடி வருகிறோம். அதற்காக திண்டுக்கல்லில் வருகின்ற ஆகஸ்ட் 24ஆம் தேதியன்று மாநாடு நடத்த உள்ளோம். அதற்கு அனைவரும் நிச்சயமாக கலந்து கொள்ள வேண்டும் என்றார். நாம் விடுதலை பெற வேண்டும் என்றால் பட்டியல் இனத்தை விட்டு வெளியேற வேண்டும் என பேசினார். அப்போது திடீரென மழை பெய்ய ஆரம்பித்தது. இதனையடுத்து உடனடியாக துண்டு பிரசுரத்தை அங்குள்ள நிர்வாகிகளிடம் கொடுத்து அழைப்பு விடுத்து விட்டு சென்றார். இந்த நிகழ்ச்சியில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக மாவட்ட செயலாளர் ராஜேஷ் பாண்டியன் மற்றும் மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள், திருப்பத்தூர் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய கூட்டமைப்பினர் கலந்து கொண்டனர். நாம் விடுதலை பெற வேண்டும் என்றால் பட்டியல் இனத்தை விட்டு வெளியேற வேண்டும். திருப்பத்தூரில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் ஜான்பாண்டியன் பேச்சு.
சரி, தமிழக மக்கள், நான் உங்களை பார்க்க வந்ததுடைய நோக்கம், வருகிற 24ஆம் தேதி, ஆகஸ்ட் 24ஆம் தேதி திண்டுக்கல்ல தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய 25வது வெள்ளி விழா. அது நீண்ட ஆண்டுகள் தேவேந்திர குல மக்கள், நம்முடைய மக்கள் கோரிக்கையான பட்டியலினத்திலிருந்து வெளியே செல்ல வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டிருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே நாமெல்லாம் ஒன்றாக திரண்டு கூடுகின்ற நாள் தான் ஆகஸ்ட் 24 வெள்ளி விழா. இது போன்ற விழாக்களை எல்லாம் நடத்துவதற்காக மாநில மகாநாடு திண்டுக்கல்லில் நடத்த இருக்கின்றோம். உங்களுக்கு அழைப்பு கொடுப்பதற்காக உங்களை சந்திக்கின்றேன். நான் ஊர் பெரியவர் அவர்களிடம் அழைப்பை சமர்ப்பித்து, இதை அழைப்பாக ஏற்று நீங்கள் எல்லாம் ஒன்றாக கூடுகின்ற நாள் ஆகஸ்ட் 24 திண்டுக்கல். எல்லாரும் வந்துடுவீங்களா? அவங்க கண்டிப்பாக வரணும். நம்ம யாருன்னு காட்டணும். நமக்கு விடுதலை பெறணும்னு சொன்னால் பட்டியலிருந்து வெளியில போகணும் என்பதை கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.